கோடீஸ்வரரை மாப்பிள்ளையாக பிடித்த நடிகைகள், புள்ள குட்டி இருந்தாலும் பரவாயில்லன்னு ரெண்டாவது வாக்கப்பட்ட sridevi. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது sridevi. தமிழ் ரசிகர்களால மயிலு அப்படின்னு செல்லமா அழைக்கப்பட்டவங்க தான் இந்த sridevi. இவங்க பாலிவுட்ல அப்படியே கொடிகட்டி பறந்தாங்க அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அழகும் திறமையும் கொண்ட இவங்களுக்கு எத்தனையோ ஹீரோக்கள் வலை வீசினாங்க. ஆனா இவங்க திடீர்னு போனி கபூரை கல்யாணம் பண்ணிட்டு வந்து எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுத்தாங்க. இத்தனைக்கும் ஏற்கனவே போனி கபூருக்கு திருமணமாகி ரெண்டு குழந்தைங்க வேற இருந்தாங்க. ஆனாலும் அவர் கோடீஸ்வரர் தானே, இவர் கூட இருந்தா நம்ம லைஃப் நல்லா இருக்கும், சேஃபா இருக்கும் அப்படின்னு sridevi அவங்களையே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இந்த வகையில புள்ள குட்டி இருந்தாலும் பரவாயில்ல, தயாரிப்பாளர் தானே, அதுவும் பணக்காரர் தானே, ரெண்டாவதா வாக்கப்பட்டாலும் பரவாயில்லன்னு நம்ம ஊர் மயில் இப்படி மாட்டிக்கிட்டாங்களேன்னு இன்னைக்கு பேசுவாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அசின். தமிழ்ல விஜய், அஜித் அப்படின்னு எல்லா டாப் ஹீரோக்களுக்கும் ஜோடியா நடிச்ச இவங்க கஜினி படத்தோட ஹிந்தி ரீமேக்குக்கு நான் பாலிவுட் போறேன் அப்படின்னு போனாங்க. அதுதான் இவங்க லைஃப்ல பண்ண பெரிய தப்பு. அங்க போனதுக்கு அப்புறமா அந்த படமும் ஊத்திக்கிச்சு. அதுக்கப்புறமா இவங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கல. அவங்க திருப்பி வரும்போது தமிழ் சினிமால வேற ஹீரோயின் ஸ்டாப்ல இருக்காங்க. பாலிவுட்லயும் உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கல. நடித்த படங்கள் எல்லாத்துக்கும் எந்த வரவேற்பும் கிடைக்கலையே, இதுக்கு மேல சினிமா நமக்கு வேணாம் அப்படின்னு மைக்ரோமேக்ஸோட கோ ஃபவுண்டரான ராகுல கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே அம்மணி செட்டில் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குட்டி radhika. இவங்களை நீங்க சில படங்கள்ல மட்டும்தான் பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இயற்கை படத்துல நீங்க இவங்களை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இவங்க கர்நாடக முன்னாள் முதல்வர் குமாரசாமியை ரெண்டாவதா திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் பல வருஷம் வயசு கேப் உண்டு. ஆனா பணத்துக்காகவும் புகழுக்காகவும் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. குட்டி radhika வை பொறுத்த வரைக்கும் சினிமாவுல மேல வரணும்னு ஆசை. ஆனா சினிமால வர முடியல, லைஃப்லயாவது எப்படியாவது மேல போயிரும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது reema sen. கௌதம் மேனன் தான் இவங்களை தமிழ் சினிமாக்குள்ள முதல் முதலா கூட்டிட்டு வந்தாங்க. பட் அதுக்கப்புறமா இவங்க ஒரு நான் ஸ்டாப் வளர்ச்சி தான். டூ தௌசண்ட் காலகட்டத்திலலாம் இவங்கள தான் நம்ம தமிழ் சினிமாவோட பியூட்டி குயின், கிளாமரஸ் குயின்லாம் சொல்லிட்டு இருப்போம். விஜய், விக்ரம் எல்லார் கூடயுமே ஒரு முன்னணி ஜோடியா இவங்க நடிச்சிருக்காங்க. பட் ஒரு கட்டத்துல என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீர்னு இவங்களுக்கு வாய்ப்புகளும் குறைஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா சினிமா வேணாம் அப்படின்னு ஷிவ் கரண் சிங் அப்படின்ற ஒரு கோடீஸ்வர மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படியே லைஃப்ல செட்டில் ஆயிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஹன்சிகா. ஹன்சிகாக்கு தமிழ் சினிமால இப்படி ஒரு நிலைமை வரும்னு நீங்க நான் இல்ல யாருமே யோசிச்சு பார்த்திருக்க மாட்டோம். இவங்க தான் அடுத்த குஷ்பு, இவங்க தான் குட்டி குஷ்பு அப்படின்னு டாப் லெவல்ல இவங்களை எல்லாருமே இமேஜின் பண்ணி வச்சிருந்தோம். பட் இவங்களோட சினிமா வாய்ப்பு இன்னைக்கு அப்படியே போயிடுச்சு. பப்ளி நடிகையா உள்ள வந்து தமிழ் ரசிகர்களோட மனசை ரொம்பவே ஒரு கம்மியான டைம்ல வெகுவா ஈர்த்தவங்க தான் இவங்க. பட் சிம்பு கூட காதலிச்சதுக்கு அப்புறமா இவங்க ரெண்டு பேருக்கும் பிரேக்கப் ஆச்சு. பிரேக்கப் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள் ஒரு பக்கம் சிம்பு டிப்ரெஷன்ல இருக்க, இன்னொரு பக்கம் ஹன்சிகா டிப்ரெஷன்ல இருக்க, அதுக்கப்புறமா அவங்க நடிப்புல மட்டும்தான் முழு கவனத்தையும் போட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்னைக்கு அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் குறைய தொடங்கிடுச்சு. ஹன்சிகா அப்படின்னாலே அவங்களோட சப்பினஸை தான் நம்ம ரசிச்சிருப்போம். பட் இன்னைக்கு ரொம்ப ஒல்லி ஆயிட்டாங்க. அவங்க சமீபத்துல தொழிலதிபர் சோகேல் கதூரியாவை கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம கடைசியா பார்க்க போறது ராகுல் பிரீத் சிங். தீரன் அதிகாரம் ஒன்று, அயலான் மாதிரியான படங்களை நடிச்சிருந்த இவங்க தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு ஃபேமஸான ஆக்ட்ரஸ் அப்படின்னே சொல்லலாம். தமிழை விட தெலுங்குல இவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் இவங்க போன வாரம் தான் தயாரிப்பாளரும் கோடீஸ்வரருமான ஜாக்கி பக்னானிய பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. சில வருஷமாவே இவங்க லவ் பண்ணிட்டு இருந்தது சினிமா இண்டஸ்ட்ரிக்கே தெரியும். இப்போ அவங்க கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஹீரோயின்ஸோட மிகப்பெரிய பிரச்சனையே அவங்களோட வயசு தான். அவங்களால ஐம்பது அறுபது வயசுலலாம் ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்க முடியாது. பட் நம்ம ஆக்டர்ஸை பாருங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ரஜினி, கமல், விஜய், அஜித் இவங்க எல்லாரும் எண்பது வயசுல வந்து ஃபைட் பண்ணாலும் நம்ம அவங்கள டாப் ஹீரோவா பார்த்து தான் ரசிப்போம். பட் ஹீரோயின்ஸை அப்படி பார்க்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால தான் மேக்சிமம் ஹீரோயின்ஸ் வாய்ப்பு குறைஞ்சிடுச்சு அப்படின்னாலே மொத்தமா சினிமாவுக்கு ஒரு கும்பிடு போட்டு வெளிநாட்டு மாப்பிள்ளையோ இல்ல நம்ம ஊர்ல கோடீஸ்வர மாப்பிள்ளையோ பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிருவாங்க. இதுதான் காலங்காலமா நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.